வெப்பாத்தி குழி எல்லா இடத்துக்கும் தேவையா?
வெப்பாத்தி குழி எல்லா இடத்துலையும் வைக்கலாமா?
ஆமாம், அதாவது வந்து ஒரு ஒரு திறமையான வெறும் உப்பு பழம் மூலிகை புளி இந்த மாதிரி பொருள் தான். நிச்சயமாக நம்மளால் புளியவும் தனியாக சாப்பிட முடியாது, எதையும் தனியாக சாப்பிட முடியாது. ஆனால் சமையல்னு ஒன்று பண்ணுனா திறமையாக ஒரு பொண்ணு சமையல் பண்ணிட்டா எல்லாரும் சப்பு கொட்டிட்டு சாப்பிடுவோம் இல்லையா?
ம். ஆமாம்.
அப்போ ஒன்றும் செய்ய முடியாத ஒன்றும் செய்யக்கூடியதாக மாற்றி கொடுக்குற பண்பு வந்து பெண்கள்கிட்ட இருக்குது இல்லையா? இது மாதிரியே இளம் என்று அசை இருப்பாரை காணி நிலம் என்னும் நல்லால் நகும் அப்படின்னு திருவள்ளுவர் சொல்கிறான். இல்லைன்னு சொல்லிட்டு நிற்கிறவனை பார்த்து இளம்னா என்ன இல்லை அது சொல்கிறவனை பார்த்து நிலங்கிற பெண்ணு நல்ல பெண்ணு நல்லாளுங்கிறான். ஏன்னா அது எல்லா நன்மைகளையும் கொடுக்கக்கூடியதாக இருக்குது மனிதனுக்கு, உயிர்களுக்கு. பூமியில தானே நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம், பூமியை சார்ந்து தான் வாழ்கிறோம். உயிரோட கடைசியில் நம்ம புதைக்கிறதுக்கு தான் பூமியை பயன்படுத்திட்டு போகிறோம் கடைசியில். ஆனால் அது பிறக்க வைக்கிது நம்மளை. வாழ்நாள் பூரா வேணுங்கிற உணவு, தண்ணீர், இருக்குமிடம், தங்குமிடம், உடை, என்னெல்லாம் ஆசைப்படுறோமோ அவ்வளோ பூமியில் கிடைக்குதுங்க. அதை மிக சரியாக பயன்படுத்துகிறோமா இல்லையாங்கிறது வேற கதை. இந்த வெப்பாத்தி குழியை பற்றி பேசணும் இல்லையா, எதுக்கு தேவை? இந்த வெப்பாத்தி குழிங்கிறது ஒரே பூமியில தான். வெப்பாத்தி குழி எடுக்கிறதும் அதே பூமியில தான், நெல் நடுறதும் அதே பூமி தான். வெப்பாத்தி குழி எடுக்கிற பூமிங்கிறது முழுசா தண்ணியை உறிஞ்சிடும். நெல் நடுற பூமிங்கிறது தண்ணியை சேமிச்சு வச்சிருக்கணும். நெல் நடுற பூமியில தண்ணி நிற்காமலே இருக்க வச்சோம். உதாரணமா வெறும் மணல் வெளியா இருந்ததுன்னா அதுல நீர் வந்து வேகமா உள்ள போயிடும், ரைட்டு தானே? நெல் வயல்களில் தண்ணி தேங்கி நிற்கும். அப்ப ஒரு பூமியில நெல் தேக்கி வைக்கிற தொழில்நுட்பமும் இருக்கு, ஒரே பூமியில நீரை உறிஞ்ச வைக்கிற தொழில்நுட்பமும் இருக்கு. அது மாதிரி பார்க்குறோம் நம்ம இயற்கையில பார்க்குறோம். மணல் வெளியில எவ்வளவு மழை பெஞ்சாலும் மணல் உள்ள வாங்கிடும்.
ஆமாங்க.
களிமண் பூமியில கொஞ்சம் மழை பெஞ்சாலும் தேங்கி நிற்கும். குளத்துல அப்படியே நின்றுக்கிட்டே இருக்கும் அடுத்த வருஷம் வரைக்கும், இந்த வருஷம் மழை பெஞ்சா. இதுல இருந்து நம்ம என்ன புரிஞ்சுக்கிறோம்னா இதெல்லாம் இயற்கைன்னு நம்ம நினைக்கிறோம். இல்ல, நம்ம முன்னோர்கள் இந்த மூணையும் செயற்கையா செஞ்சாங்க. நீங்க நினைச்சீங்கன்னா ஒரு பூமியை தண்ணியை உறிஞ்ச வைக்கவே முடியும், தொடர்ந்து உறிஞ்சிக்கிட்டே இருக்கும் எவ்வளவு மழை பெஞ்சாலும். இது வெப்பாத்தி குழி எடுக்கிற பூமி, புஞ்சை கட்டமைப்பு. ஒரு சொட்டு தண்ணி கூட குடிக்கூடாது, தேக்கி வச்சுக்கணும். இது நெல் நடுற வயல். அப்ப நீங்க வந்து ஒரு மண்ணை களிமண் பூமியாகவும் மாத்தலாம், மணலாகவும் மாத்தலாம், நீர் உறிஞ்சுகிற பூமியாகவும் மாத்தலாம், நீரை தேக்கி வைக்கிற பூமியாகவும் மாத்தலாம். இந்த வடிவமைப்பு அதை செய்யும். வெப்பாத்தி குழி எடுக்கிற பூமி புஞ்சை கட்டமைப்பு. உளுந்து, பயிறு, கடலை, மொச்சை, துவரை, நெல்லை தவிர எல்லாங்க. அது வந்து எவ்வளோ மழை பெஞ்சாலும் ஆண்டு முழுவதும் பெஞ்சாலும் உறிஞ்சிக்கிட்டே இருக்கக்கூடிய அமைப்பாக அது மாறும். ஒரே நாளில் இப்போ இந்த வருஷம் 3 மாதத்துக்கு முன்னே வெப்பாத்தி குழி எடுத்துட்டு ஐயா தண்ணி நிற்கிது உன் பேச்சை கேட்டு செஞ்சேன்னு சொல்லக்கூடாது. அது இன்னும் மாறலைன்னு அர்த்தம். அது மாறுவதற்கு போதிய அளவு கால அவகாசம் வேணும், சரிங்களா? அதுக்கு நம்ம அந்த கால அவகாசத்தை கொடுத்தோம்னா படிப்படியாக அந்த காலத்தில் அது பாட்டுக்கு மாறிக்கிட்டே இருக்கும். மார்கழி மாதம், அதாவது மழைக்காலம் முடிந்த பிறகு இந்த வெப்பாத்தி குழியை திறக்கணும். 2 அடி நீளம், 2 அடி அகலம், 2.5 அடி ஆழம். அடுத்த மழைக்காலத்துக்கு முன்னாடி மூடிடணும் அதை.
கண்டிப்பா மூடணும். எங்க அந்த தோட்டம் பூரா தண்ணி நின்னாலும் அந்த வெப்பாத்தி குழி பக்கத்துல கூட தண்ணி நிற்கக்கூடாது. அது மாதிரி கொஞ்சம் அதிகமாக சேர்த்தே மூடிடணும். எவ்வளவு மழை பெஞ்சாலும் வெப்பாத்தி குழி உள்ள தண்ணி நிற்கக்கூடாது. அந்த மாதிரி நல்லா கூம்பாச்சா கோபுற மாதிரி மூடிடணும் மண்ணை எடுத்து. அடுத்தது திருப்பி அடுத்த மாதம் திறந்தணும். அந்த கோடையில் பெய்கிற மழையெல்லாம் அந்த குழி உள்ள இறங்காத அளவுக்கு முழுசா குழியை சுற்றி அந்த மண்ணையே போட்டு வச்சுக்கணும். இது புஞ்சை கட்டமைப்பு. ஆண்டு முழுவதும் பெய்கின்ற நீரை உறிஞ்சுவதற்காக வெப்பாத்தி குழி, அந்த மண்ணை வளப்படுத்துறதுக்காக. அதே போல் வரப்புகளை சரிவாக எடுத்து, சரிவு 45 டிகிரி சரிவுன்னு சொல்கிறோம். அந்த சரிவாக எடுத்து வரப்புகளை உயர்த்திட்டீங்கன்னா அதில் தண்ணி தேங்கி நிற்கும். அது அந்த மண்ணை வளப்படுத்திட்டு இருக்கும். வரப்புகளை உயர்த்துவது நஞ்சை நிலத்தை வளப்படுத்தும். வெப்பாத்தி குழி எடுப்பது புஞ்சை நிலத்தை வளப்படுத்தும். வெப்பாத்தி குழி பூமிக்கு வேண்டிய தண்ணீரெல்லாம் பூமியை உறிஞ்ச வச்சு வேருக்கு கீழே போதுமான அளவு ஈரத்தை நிறுத்தி வைக்கும் புஞ்சை நிலத்துல. நஞ்சை நிலத்துல கொஞ்சம் மழை பெஞ்சாலும் சேமிச்சு வச்சு நெல்லுக்கு வேணுங்கிற காலம் வரைக்கும் தேக்கி வச்சு நீ குடிச்சுக்கன்னு சொல்லி அந்த பயிரை காப்பாற்றிட்டு இருக்கோம் நஞ்சை நிலம். இது நஞ்சை நிலத்தை வளப்படுத்தும். இதுல நண்டுகள், நத்தைகள், மீன்கள் இதெல்லாம் உருவாகும், பாசிலாம் உருவாகும். அது நஞ்சை நிலத்தை வளப்படுத்துகின்ற காரணிகள். இந்த வெப்பாத்தி குழியை எடுத்தீங்கன்னா நிறைய புல்லு களை எல்லாம் முளைக்கும். இது நீங்க வைக்கிற பயிருக்கு இடையூறு இல்லாம பாத்துக்க வேண்டியது உங்க பொறுப்பு, சரிங்களா? சில வேலையில தேவைப்பட்டா எடுத்து அழிக்கணும், சில வேலையில தானாவே மக்கி அழிஞ்சிரும். நம்ம வைக்கிற பயிருக்கு இடையூறு இல்லாம இருக்கிற வரைக்கும், அல்லது நம்ம வைக்கிற பயிருக்கு அது உதவி செய்யறது மாதிரி மாத்தி அமைக்க வேண்டியது நம்ம கடமை, சரியா? அது மாதிரி பண்ணிட்டோம்னா அது புஞ்சை மண்ணையும் வளப்படுத்தும் வெப்பாத்தி குழி. அதுல முளைக்கிற தாவரங்களை கொண்டு புஞ்சை பூமியும் தன்னை தானே வளப்படுத்திக்கும் வெப்பாத்தி குழி துணையோட, சரியா? ஆக புஞ்சை நிலத்துக்கு தான் வெப்பாத்தி குழி எடுக்கணும், நஞ்சை நிலத்துக்கு எடுக்கக்கூடாது. எடுத்தீங்கன்னா நீர் உறிஞ்சிற அமைப்பா அது மாறிடும், சரியா? புஞ்சை நிலத்துல வெப்பாத்தி குழி எடுக்காம உயரமா வரப்ப எடுத்து மட்டும் நிறுத்திட்டீங்கன்னா அது நெல்லு நடுற பூமியா மாதிரி தண்ணியை நிறுத்தி வச்சுக்கும். இந்த அடிப்படை புரியணும், சரியா? நன்றி. இது நஞ்சை புஞ்சைன்னு சொல்றோம்.